அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது சூரிய கிரகணம் முடிந்திருக்குங்க. 2024ஆம் ஆண்டிற்கான இரண்டாவது சூரிய கிரகணம் அக்டோபர் 2ஆம் தேதி புதன்கிழமை இரவு நடந்து முடிந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக இந்த கிரகணமானது கன்னிராசியில் சூரியன், சந்திரன், கேது கிரகங்களுடைய அமைப்பால் ஏற்படக்கூடிய சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. இந்த கிரகணத்தால் சில ராசிக்காரர்களுக்கு கெடு பலன்கள் நடக்கும் எனவும் சொல்லப்பட்டிருந்தது. அதனால் இந்த கிரகணத்துக்கு பிறகு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் பலன்கள் எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் இந்த சூரிய கிரகணம் முடிந்த நிலையில் எப்படிப்பட்ட பலன்கள் அமையும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த கிரகணமானது அக்டோபர் 2ஆம் தேதி இரவு 9:12 மணிக்கு தொடங்கி 3ஆம் தேதி நள்ளிரவு 3:17 மணிக்கு நிறைவடைந்திருக்கு. இந்த கிரகணத்தினுடைய உச்சநிலை 12:15 மணிக்கு ஏற்பட்டு முடிந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு இந்த கிரகண காலத்தில் என்னென்ன ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். இந்த வீடியோவில் அது போன்ற நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதையும் உங்களுக்கு பிடித்த தெய்வத்தினுடைய பெயரையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எல்லோருடைய வாழ்க்கையிலுமே சில நேரங்களில் ரொம்பவே தாங்கிக்க முடியாத ஒரு குழப்பமும் கஷ்டமும் வரதாங்க செய்யும். அப்படி கஷ்டம் வரும்போது நாம் ஒரு கோவிலுக்கு போவோம் அல்லது ஒரு கடவுளை குறிப்பிட்டு வழிபாடு செய்வோம். நமக்கு என்ன செய்யறதுன்னே தெரியாது. எந்த நேரத்தில் எப்படிப்பட்ட வழிபாடுகளை செய்யணும், எதை செய்தால் நம்மளுடைய கஷ்டம் தீரும் அப்படின்னு நமக்கு தெரியாமல் இருக்கும். அந்த நிலைமையில தான் நாம் ஒரு சரியான ஜோதிடரை பார்த்து நாம் எப்படி என்ன பரிகாரங்கள் செய்யலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது முக்கியம். அந்த வகையில் நாம் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொண்டு பேசும்போது கண்டிப்பாக அவர்கள் நமக்கு சரியான தீர்வுகளை சொல்கிறாங்க. இதை செய்தால் இது சரியாகும் என்று. அந்த வகையில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் நிறைய பேர் அங்கு பலன் கேட்டு தங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தியிருக்காங்க. நீங்களும் அது போல் கேட்கணும் அப்படின்னா வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள், கண்டிப்பாக நன்மையே நடக்கும். சரி, நாம் இப்போது இந்த சூரிய கிரகணத்துக்கு பிறகு வரக்கூடிய ராசிகளில் எப்படிப்பட்ட பலன்கள் இருக்க போகிறது அப்படின்னு தெரிஞ்சுக்க போகிறோம். அந்த வகையில் கவனமாக இருக்க வேண்டிய நட்சத்திரங்கள் என ஹஸ்தம், ரோகிணி, திருவோணம் ஆகிய நட்சத்திரத்தை சொல்கிறாங்க. அந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களும் கன்னி, சிம்மம், துலாம் ஆகிய ராசிகளும் கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும் எனவும் சொல்லப்பட்டிருந்தது. அதனால் இந்த ராசிக்காரர்களுக்கு இனிமேலும் நீங்கள் கவனமாக இருக்கிறது நல்லது. அதுபோல் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கு நல்ல அதிர்ஷ்டமான பலன்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க கிரகணத்துக்கு பிறகு.
இதில் குறிப்பிட்டு சிம்ம ராசிக்காரர்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருந்தது அப்படின்னா, இந்த சிம்ம ராசிக்காரர்கள் பண விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கிரகணத்துக்கு பிறகு அவர்கள் பண விஷயத்தில் யாருக்காவது ஒரு பணம் கொடுக்கணும் அப்படின்னா கூட அது ஒன்றிற்கு இரண்டு முறை யோசித்து கொடுக்கலாமா வேண்டாமா என யோசித்து கொடுக்கறது நல்லது என சொல்கிறாங்க. அதே போல் முன்னெடுக்கக்கூடிய வேலையில் திடீர் தடைகள் அவர்களுக்கு வரலாம். அந்த தடைகளையெல்லாம் தாண்டி இனிமேல் நம்ம எப்படி வெற்றி பெறணும் அப்படிங்கிறது தான் அவர்கள் பார்க்கணும். அதே போல் யாராவது உங்ககிட்ட வந்து ஒரு சண்டை செய்கிறாங்க, ஒரு வம்புக்கு இழுக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் கூட நீங்கள் அதில் சுதாரித்து இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. வாக்குவாதங்களை தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் உங்களுக்கு யாராவது ஒருத்தவங்களை அவமானப்படுத்துகிறாங்க அப்படின்னா நீங்கள் அதிலிருந்து எப்படி தப்பிச்சு வரணும் அப்படின்னு பாருங்கள். அதை போட்டு நீங்கள் பெரிதாக குழப்பிக்கொள்ள வேண்டாம். அதே போல் ஆரோக்கியம் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு பிரச்சனை இருக்குது, நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்லாம் நினைக்காம உங்களுக்கு உடல்நலக்குறைவு ஏற்படுது அப்படின்னா உடனே மருத்துவரை போய் பார்க்குறது சிம்மராசிக்காரர்களுக்கு இனிமேல் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்டு மேலும் என்னெல்லாம் சொல்லப்படுதுன்னு கேட்டிங்கன்னா, மேஷ ராசிக்காரர்களுக்கு பார்க்கலாம். மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த சூரிய கிரகணத்துக்கு பிறகு பண பரிவர்த்தனைகள் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்பவே கவனமாக வைத்திருக்கணும், உடல் நலத்தில் அக்கறை செலுத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கவனமாக பார்த்துக்கோங்க. அதே போல் அடுத்ததாக மிதுனம் ராசி. மிதுன ராசிக்காரர்களுக்கு தொல்லைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கலாம். பணியிடத்தில் மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கலாம். அதனால் நீங்கள் கவனமாக இருக்கிறது ரொம்பவே நல்லது. அடுத்ததாக கடகம் ராசி. கடகராசிக்காரர்களுக்கு பார்க்கும்போது இந்த காலகட்டத்தில் கடன் கொடுக்கவோ கடன் வாங்கவோ வேண்டாம் எனவே எச்சரிக்காங்க. இல்லை அப்படின்னா நிதி இழப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு கூட ஏற்படலாம். அதனால் கடகராசிக்காரர்கள் கடன் இப்போ வாங்குறீங்க அல்லது கொடுக்குறீங்க அப்படின்னு சொன்னால் கூட ஒன்றிற்கு இரண்டு முறை யோசித்து செய்யறது ரொம்ப நல்லது. ஏன் நாம் இப்போ கடன் கொடுத்தோம் அப்படின்னு நினைக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. அதே போல் அந்த கடன் திரும்ப வருமா அப்படிங்கிறதும் ஒரு கஷ்டமான விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் கன்னிராசி. கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு நிதி சிக்கல்கள் சந்திக்க வேண்டிய ஒரு நிலைமை இருக்கலாம். வியாபாரத்தில் அவசரப்பட்டு எந்த முடிவையும் கன்னிராசிக்காரர்கள் எடுக்க வேண்டாம் அப்படின்னே சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் பண இழப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் கூட உங்களுக்கு வரலாம். நீங்கள் கொஞ்சம் நிதானமாக இருக்க வேண்டியது ரொம்ப சிறப்பு. சூரிய கிரகணத்தின் போது நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி இருந்தாங்க. சூரிய கிரகணத்துக்கு பிறகும் உங்களுக்கு பண இழப்புகள் அப்படின்னு சொல்கிறதால பணத்தின் மீது ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. அடுத்ததாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு பார்த்தோம். அந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு திடீர் தடைகள் வரும் அப்படின்னு சொல்லியிருந்ததால் அவர்களும் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது.
அடுத்ததாக துலாம் ராசி. துலாம் ராசியில் வாழ்க்கையில் தேவையற்ற பிரச்சனைகள் சேர்ந்து கொண்டு இருக்கலாம். இந்த நேரத்தில் உத்தியோகத்தில் வேலையை முடிப்பதில் பிறர்கிட்ட தொந்தரவு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அவையெல்லாம் நீங்கள் தாண்டி தான் வரணும். உங்களுடைய வேலை திட்டங்களை முடிக்க நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டும். மற்றும் முதலீட்டு விஷயங்களில் முக்கியமான முடிவுகள் எடுக்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்கணும். யாரையும் கண்மூடித்தனமாக நம்பாமல் இருக்கிறது ரொம்பவே நல்லது என சொல்லியிருக்காங்க. அதே போல் இந்த சூரிய கிரகணத்திற்கு பிறகு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு இதில் நம்பிக்கை இருக்கும். அந்த ராசிக்காரர்கள் ஒரு சிலருக்கு நம்பிக்கை இருக்காது. அதாவது புதிதாக தொழில் தொடங்குறீங்க அப்படின்னா அதில் ஒரு சின்ன சின்ன நெருக்கடி இது போன்ற விஷயங்கள்லாம் வரலாம். அதனால் நீங்கள் முன்னெச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி தான் இந்த சில ராசிக்காரர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மேலும் என்னெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, மிதுனம் ராசிக்காரர்களுக்கு பார்க்கலாம். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த கிரகணத்துக்கு பிறகு நல்ல பலன்கள் தான் இருக்குது. நீங்கள் பயந்துக்க வேண்டாம். அதே போல் உங்களுக்கு ஒரு பட்ஜெட்டை நான் ஒரு விஷயத்தில் வீட்டு பட்ஜெட் போடுறீங்க அப்படின்னா அதை திட்டமிட்டு செலவிடுவது நல்லது அப்படின்னு சொல்லலாம். திருமண உறவுகளில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். அதே போல் குடும்பத்தில் வீட்டு பிரச்சனைகள் அவ்வப்போது வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. வணிக ஒப்பந்தங்களில் நீங்கள் திடீரென ரத்து செய்கிறது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆரோக்கியத்திற்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய எதையுமே நீங்கள் சாப்பிட வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் கவனமாக இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. குறிப்பிட்டு இந்த கிரகணத்துக்கு பிறகு நாம் இது போன்ற கோவிலுக்கு போய் வழிபாடு செய்வது இவையெல்லாம் நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் கிரகணம் நாம் அந்த கிரகண நேரத்திலேயே அந்த கிரகணம் நடக்கும்போதே தான் போகணும் அப்படின்னு கிடையாது. கிரகணம் முடிந்து அடுத்த நாளைக்கு கூட நம்ம போய் வழிபாடு செய்துட்டு வரலாம். அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதே போல் உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை அதிகமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் கூட நீங்கள் இந்த வழிபாடுகளை மேற்கொள்வது முக்கியமாக பார்க்கப்படுது. குறிப்பிட்டு இது புரட்டாசி மாதம் அப்படிங்கிறதால கண்டிப்பாக வழிபாடுகளை மேற்கொள்ளும் போதே நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள்லாம் நீங்கி போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. சாதாரணமாகவே அமாவாசைக்கு பிறகு நம்மளுடைய கிரகநிலைகளில் மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த புரட்டாசி அமாவாசையில் தான் இந்த கிரகணமும் நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறதால தான் அது இன்னும் கொஞ்சம் கூடுதல் சிறப்பாக இருக்கிறது என்று கூட சொல்லலாம். சரி, நாம் இப்போ மேஷம், மிதுனம், கடகம், ரிஷபம், கன்னி இது போன்ற ராசிகளுக்கெல்லாம் பார்த்துருக்கோம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதே போல் குறிப்பிட்டு ஒரு சில ராசிக்காரர்களுக்கு மிக பெரும் யோகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது நீங்கள் யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு என்று பார்க்கும்போது ஒரு மிதுனம், கடகம், விருச்சகம் இந்த ராசிக்காரர்களுக்கு ரொம்பவே அதிர்ஷ்டமானதா, அதிர்ஷ்டம் பிரகாசிக்கக்கூடியதாக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ஒரு சிலருக்கு சொல்லியிருக்காங்க. பொதுவாகவே கிரகங்களுடைய மாற்றம் என்பது, கிரக பெயர்ச்சி என்பது நடந்து கொண்டே தான் இருக்கும். இந்த பெயர்ச்சியானது யாருக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கறது தான் ரொம்ப முக்கியத்துவம். அந்த வகையில் நமக்கு ராசிக்கான பலன்கள் என நாம் தினந்தோறும் பார்த்துக்கிட்டே தான் இருக்கோம். அதில் சூரிய கிரகணத்தின் மற்றும் சந்திர கிரகண நேரத்தில் ராசிக்கான பலன்கள் பார்க்குறது ரொம்பவே முக்கியம். இது வாழ்க்கையில் மிக பெரும் மாற்றங்களை ஏற்படுத்தலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் சூரிய கிரகணத்துக்கு பிறகு எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி அமைய போகிறது அப்படின்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.